ஹலோ வீவர்ஸ், ஆனி திருமஞ்சனம் என்பது சிதம்பரம் நடராஜ கோவிலில் நடராஜருக்கு நடக்கும் சிறப்பு அபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் சிவனுக்கு இன்று சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். இந்த நாளில் வீட்டிலேயே சிவ வழிபாடு செய்து சிவனை வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளும் தீர வழி பிறக்கும். இந்த நாளில் சிவனை நினைத்து செய்யப்படும் எந்த ஒரு காரியமும் பல மடங்கு உயர்வான நல்ல பலனை கொடுக்கும். இது சிவனின் அருளை பெறுவதற்கான மிக சிறந்த வழிபாடாக அமையும். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான நாட்களில் ஒன்று ஆனி திருமஞ்சனம். ஆனி மாத உத்திர நட்சத்திரமும் சஷ்டி திதியும் இணையும் நாளில் பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமான சிதம்பரத்தில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். சூரிய உதயத்திற்கு முன் அதிகாலை வேளையில் நடைபெறும் இந்த அபிஷேகத்தை தான் மகா அபிஷேகம் என்றும் ஆனி திருமஞ்சனம் என்றும் ஆனி உத்திரம் அபிஷேகம் என்றும் சிறப்பித்து சொல்கிறோம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு ரூபங்களில் நடராஜ ரூபமே பிரபஞ்ச தத்துவத்தையும் சிவனின் ஐந்து தொழில்களையும் உள்ளடக்கிய ரூபமாக உள்ளது. நடராஜர் ஆடல் திருக்கோலத்தில் காட்சி தருவது, ஒரு காலை தூக்கியபடி நிற்பது, அவரது கையில் இருக்கும் உடுக்கை, காலில் மிதித்திருக்கும் அசுரன் என ஒவ்வொன்றிற்கும் தனித்தனி அர்த்தமும் காரணமும் உள்ளது. பிரபஞ்சம் முழுவதையும் தனக்குள் அடக்கியவர் ஈசன். உலகில் உயிர்கள் தோன்றுவதற்கும் அந்த உயிர்களின் இயக்கத்திற்கும் காரணமானவர் நடராஜர். நடராஜ மூர்த்தி தில்லையில் ஓயாது ஆடிக்கொண்டிருப்பதாலேயே உலகம் இயங்கிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிதம்பரத்தில் ஆனி திருமஞ்சனத்தின் பத்து நாட்கள் விழா நடைபெறும். அப்பொழுது உற்சவ மூர்த்திக்கு பதிலாக மூலவரான நடராஜ பெருமானே திருத்தேரில் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளிலும் உலா வருவார். இதை காண்பதற்கு பக்தர்கள் பலர் சிதம்பரத்தில் கூடுவதுண்டு. இந்த ஆண்டு ஆனி உத்திரம் ஜூலை பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று வருகிறது. இது ஆனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இப்ப பிரச்சனைகள் தீர எப்படி விளக்கு போடணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஆனி திருமஞ்சன தினமான வெள்ளிக்கிழமையில் வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது சில குறிப்பிட்ட பொருட்களை விளக்கேற்றும் எண்ணெயுடன் கலந்து விளக்கேற்றினால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விரைவிலேயே நல்ல வழி பிறந்து நல்ல வாழ்க்கை அமையும். காலை மற்றும் மாலையில் விளக்கேற்றும் பொழுது அந்த எண்ணெயுடன் சிவனுக்கு விருப்பமான சிவனின் அடையாளங்களில் ஒன்றாக சொல்லப்படும் வில்வ இலை ஒன்றே ஒன்று மற்றும் சேர்த்து விளக்கேற்றுவது சிறப்பு. வில்வ இலை கிடைக்காவிட்டால் விளக்கேற்றும் எண்ணெயுடன் ஏலக்காய், பச்சை கற்பூரம், வசம்பு, ஒரு சிட்டிகை திருநீறு ஆகியவற்றை சேர்க்க வேண்டும். அனைத்து பொருட்களும் முடியும் என்றால் சேர்க்கலாம். இல்லை என்றால் ஏதாவது ஒரு பொருளை மட்டுமே சேர்த்து விளக்கேற்றினால் வீட்டில் லட்சுமி கடாட்சமும் சிவனின் அருளும் நிறைந்திருக்கும். இதனால் நீண்ட நாட்களாக தீராமல் இருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து சிவனின் அருளால் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.